ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பெயர்ச்சி சிறப்பு பலன் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குருதி ஆண்டில் புதன்கிழமை சித்திரை மாதம் 18ஆம் தேதியும் ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி நண்பகல் 1 மணி அளவில் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதனால் கன்னி ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்திற்கு பாக்கிய குருவாக வருவது மிக சிறந்த அதிர்ஷ்டமாகும். முதலில் குரு என்பவர் யார் என்றால் இருளை நீக்கி உங்களுடைய வாழ்வில் வெளிச்சத்தை தரக்கூடியவர். பொதுவாக குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நன்கு அமைய பெற்றாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தராகவும் பணம் கையில் வரக்கூடிய நபராகவும் இருப்பாருங்க. அதனால தான் அவர் வந்து தனக்காரகன் அப்படின்னு சொன்னோம். அவருக்கு இன்னொரு பேர் வந்து புத்திரக்காரகன் ஒரு பேர் உண்டு. குரு பகவானுடைய நிறம் மஞ்சள், வாகனம் யானை, தானியம் கொண்ட கடலை, கோவிலை குறிக்கின்ற கிரகமே வந்து குரு பகவான் தாங்க. குரு பகவான் தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 இந்த பார்வை வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த பார்வையாகும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி 1, 2, 4, 5, 7, 9, 11 இந்த ஸ்தானங்களில் குரு பகவான் அமர்ந்தாலே நிச்சயம் ராஜயோகத்தை கொடுக்காம போகவே மாட்டாருங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் என்னும் 9இல் குரு வருகிறார். ராசியை பார்க்கக்கூடிய குரு உங்கள் வயதுக்கேற்ப சுப பலனை நிச்சயம் அளிப்பாருங்க. போர்க்களமாக இருந்து வந்த உங்கள் வாழ்வில் பூ பாதையாக குரு பகவான் அமைத்து கொடுக்க உள்ளாருங்க. முதல்ல 9ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தாங்க தெய்வீகம் உள்ளது, உள்ளுணர்வு, நுண்ணறிவு, சென்ஸ், குரு நம்பிக்கை, விசுவாசம், கருணை, தர்மம், நேர்மை, உயர்கல்வி, ஆசீர்வாதம், அதிர்ஷ்டம், செல்வத்தை தானமாக பெறுவது, முன் யோசனை, இயற்கை, தெய்வீக அனுகிரகம், வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வசிக்கக்கூடியவங்க, அதில் வர்த்தகம் செய்யக்கூடியவங்க, கோவில், முற்பிறவியில் நீங்கள் செய்த பாவ புண்ணியம், கோடி கணக்கில் ஒருத்தருக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே இந்த 9ஆம் இடத்துல தாங்க இருக்குது. இதன் வழியே தான் குரு பகவான் நின்று தனது காரகத்துவத்தை நிச்சயம் உங்களுக்கு அளிக்க உள்ளாருங்க. சுயதொழில் செய்யக்கூடிய கண்ணியம் நிறைந்த கன்னிராசி அன்பர்களே, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையின் புதுவித அத்தியாயம் நிச்சயம் ஏற்படக்கூடுங்க. மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணமாக நீங்கள் திகழ்வீர்கள். மற்றவங்க செய்து முடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து காட்டுவீங்க. நஷ்டங்கள் இனி இல்லை உங்கள் தொழிலில், லாபங்களை மட்டுமே வியாபாரத்தில் குரு பகவான் அளிக்க உள்ளாருங்க. உங்களுக்கு வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா 8இல் மறைந்த குரு பகவான் வந்து அவமானத்தை அதிகமாக கொடுத்தாருங்க. ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வெகுமானங்களாக மாறக்கூடும். வருமானமும் வாழ்க்கையை வசதியாக்கும். சிறிய வியாபாரி முதல் பெரிய வியாபாரிகள் வரைக்கும் அனைவருக்குமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாகவே இருக்க உள்ளதுங்க. வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஓடி போனனுக்கு 9இல் குரு நாடி வரும் செல்வம் தானே. அதாவது பார்த்தீங்கன்னா 9ல் குரு பகவான் நின்றாலே அவர் வந்து ராசியை பார்த்துட்டு வருங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய தேசத்தில் வந்து பெரும் வசதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில் சாதகமான நிலைமை அப்படியே ஏற்படக்கூடுங்க. ப்ரொமோஷன் ஏற்படக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அடைந்த காலம் கனிவாகும். பணப்பிரச்சனைகள் நிச்சயம் தீரக்கூடுங்க. கடன் இல்லாமல் உங்கள் கடமைகளை முடித்து காட்டுவீங்க. வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வேலையும் குடியுரிமையும் அங்கே உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 9இல் குரு பகவான் நின்றாலே வந்து பார்த்தீங்கன்னா கல்லும் கரைந்து போகும். அதாவது வேலையில் இருந்து வந்த அந்த அலைச்சல், டென்ஷன், குடும்ப பிரச்சனை, தீராத வறுமை, அது எல்லாமே சரியாக கொடுங்க. குரு பார்க்க கோடி நன்மை அல்லவா? புதிய வேலை கிடைத்து வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் கொண்டு செல்லுவீங்க. பட்ட கஷ்டங்களுக்கு பிராயச்சித்தம் உண்டாகக்கூடும். ஆண் பெண் இருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை வந்து பளிச்சிடும். வேலையில் மாற்றமும் மனமகிழ்ச்சியும் நிச்சயம் ஏற்படக்கூடும். கம்ப்யூட்டர் துறை முதல் கவர்மெண்ட் துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை பிறக்கும் குரு பெயர்ச்சியில். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக பார்ப்பதால் நிச்சயம் முயற்சிகள் அத்தனையுமே கை கொடுக்கும். பரிசு பாராட்டு மலையில் வந்து நனைய வைப்பாருங்க குரு பகவான். நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் மட்டுமல்ல விளையாட்டிலும் கவிதை, கட்டுரை என அத்தனையிலுமே முதல்நிலை மாணவராக வலம் வருவீங்க. வெளியூர் வெளிநாடு அந்த மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். நீட் எக்ஸாமிலும் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். குரு 9ல் நின்னாலே போதுங்க, குரு அருள் திருவருளாக கிடைக்கப் பெறுவீங்க. மேலும் அதிர்ஷ்டம் என்பதை குரு பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு அறிமுகம் செய்வாருங்க. பண பிரச்சனையில் மாட்டிக்கொண்ட கன்னிராசி அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம், ஷேர் மார்க்கெட்டு போன்றவற்றில் பல வழிகளில் வந்து நிச்சயம் பணம் வந்து வரக்கூடுங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் குரு பலம் என்பது உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் திருமணம் என்பது கனவாகவே இருந்து வந்த கன்னிராசினருக்கு அன்பான அழகான வாழ்க்கை துணையர் அமைய பெறுவீங்க. திருமணம் என்பது சமூக அந்தஸ்து மட்டுமல்லங்க, உங்கள் கர்ம கணக்கை வந்து நன்கு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் கொண்டு செல்வதற்கு இறைவன் அருளிய வரப்பிரசாதம் தாங்க. கெட்டி மேலச்சத்தம் கொட்டும் ஆனந்த கண்ணீரில் உங்கள் குடும்பம் களை கட்டும். கணவன் மனைவியிடையே கடந்த 1.5 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு பிரிவாக இருந்து வந்ததுங்க. குருவின் பார்வையால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மரத்தில் அடித்த ஆணையைப் போல இல்லற வாழ்க்கையை வந்து அந்த ஆழத்தை நன்கு புரிந்து கொண்டு ஒன்றிணைவீர்கள். இல்லறம் நல்லறமாகவே இருக்கக்கூடும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் தவமின்றி கிடைத்த வரத்தை தவறவிடாமல் அன்புடையோர் உள்ளத்தை அரவணைத்துக் கொள்வீர்கள். காதலை சொல்லக்கூடிய இடமே வந்து 5ஆம் இடம் தாங்க. அந்த 5ஆம் இடத்தை குரு பகவான் தன் 9ஆம் பார்வையாக பார்ப்பதால் இளம் காதல் நெஞ்சங்கள் நான் நீ என்று இல்லாமல் நாமாகவே காதலில் நிச்சயம் ஒன்று இணைவீங்க. காதல் கனவுகள் கல்யாணத்தில் சென்று முடியக்கூடுங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் கடுமையான உடல் தொந்தரவு கேது ராசியிலும் ராகு 7இலும் குரு பகவானும் 8இல் இருந்து வந்தார்கள். வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு உடல்நிலை பாதிப்பானதுங்க. தற்போது 9இல் குரு நின்று ராசியில் உள்ள கேது பகவானை பார்ப்பதால் கேல யோகத்தால் குண்டலினி சக்தி கிடைத்து ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடும். மருத்துவம் இல்லாத மகத்தான வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்க உள்ளீங்க. குழந்தை பாக்கியம் பொறுத்தவரையில் குரு பகவான் புத்திரக்காரகன். அவர் 9இல் நின்றாலே ராசி மற்றும் பூர்வ புண்ணியத்தை வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதால் தெய்வீக அனுகிரகத்துடன் துள்ளி விளையாட குழந்தை பிறக்கக்கூடும். புத்திரத்தடை அப்படியே விலகக்கூடுங்க. இயற்கை முறையில் கரு உருவாகக்கூடும். சீமந்தம் வளையகாப்பு நன்கு நடந்திடக்கூடுங்க.
மகிழ்ச்சியாகவே தம்பதியர்கள் இருக்கக்கூடியதாகவே இந்த குரு பயிற்சி இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் ஆரம்பம் நல்லா இருக்கும், வயலெல்லாம் நெல்லா இருக்கும் என்பதைப் போல குரு பயிற்சி துவக்கமே குரு பலனில் கனவு இல்லம், புதிய நிலம், அதில் வீடு கட்டுவதற்கு வீடு கேட்ட, அதாவது வீடு கட்டுவதற்கு கேட்ட இடத்தில் வந்து பணம் கிடைக்க பெறுவீங்க. வராது என்று இருந்த அந்த பூர்வீக சொத்து வம்பு வழக்குகள் அத்தனையுமே சாதகமாகவே உங்களுக்கு வந்து வரக்கூடுங்க தீர்ப்பு. தந்தை வழி அப்பா உறவினர்கள் மூலியமாக வரக்கூடிய நன்மைகள் வந்து அதிகமாகவே இருக்கக்கூடுங்க. மற்றும் வீட்டில் உள்ள பெண்கள் குழந்தைகளுக்கு பொருள் சேர்க்கை, ஆடை, தங்க நகை, ஆபரணம் அதிகரிக்க கொடுங்க. குடும்ப தேவைகளை வந்து பூர்த்தி செய்வீங்க. வாகன அமைப்பு உங்களுடைய செல்வ நிலையை வந்து உயர்த்தி காட்டுங்க. கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தின் இடப்பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தருங்க. அதாவது குரு போன்ற சுப கிரகங்கள் வந்து உங்கள் ராசியை பார்த்தாலே சினிமாவில் ஜெயிப்பதற்கும் நீங்கள் பிரபலம் அடைவதற்கும் தகுந்த நேரங்க. கலைத்தாயின் புதல்வன் என பாராட்டும் விருதும் பெறுவீங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள், சின்னத்திரை வெள்ளித்திரை நடிகர்கள் என அனைவருக்குமே வருமானமும் வளர்ச்சியும் நிச்சயம் குரு பயிற்சியில் அளிக்கக்கூடுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு கடந்த காலத்தில் அரசியலில் இருந்த பிரச்சனைகள், வீண் பழி, வம்பு, அவமானம் என்று இருந்த நிலைமை அப்படியே மாறக்கூடுங்க. 9இல் குரு பகவான் ராசியை தொடர்பு கொள்வதால் உங்கள் கோட்டையில் கொடி பறக்கும். வாழ்வின் அரசியலை கற்றுக்கொண்டு ஜெயித்து காட்டுவீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி கன்னிராசி அன்பர்களுக்கு கவலைகள் இல்லாமல் கண்ணுக்கு விருந்தாக காட்சிகள் வந்து மாறக்கூடுங்க. பொது வழிபாடு, ஏழை மாணவர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அன்னதானம் செய்து வாருங்கள். பழமையான சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உளமாற பணி செய்து அங்கே வந்து சிவபூஜை செய்து வாருங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.